ஆனந்தி, அதிமுகவின் உள்கட்சி பிரச்சனை, பொதுச் செயலாளர் பதவி மற்றும் இரட்டை இலை சின்னம் பயன்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்களில் தேர்தல் ஆணையம் இன்னும் முடிவெடுக்காமல் காலம் தாழ்த்துகிறது என்றும் உடனடியாக அந்த பிரச்சனை தொடர்பாக தேர்தல் ஆணையம் உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு ஏற்கனவே விசாரணை நடைபெற்ற போது தேர்தல் ஆணையம் இது குறித்து உடனே உடனடியாக பதில் அளிக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையம் அதன் கடமையிலிருந்து காலம் தாழ்த்த இயலாது என்றும் கடுமையான உத்தரவுகளை கடந்த மாதம் நடைபெற்ற விசாரணையின் போது தெரிவித்திருந்தது. இதையடுத்து இன்று நடைபெற்ற விசாரணையின் போது தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலான வாதங்கள் எடுத்து வைக்கப்பட்டன. அப்போது பீகாரில் அந்த சர் திட்டம் சிறப்பு சிறப்பு தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியல் திருத்த நடைமுறைகள் நடைபெற்று வருவதால் வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது, தங்களுக்கு கூடுதல் கால அவகாசம் வேண்டும் என்றும் ஆரம்ப கட்ட விசாரணைகள் பத்து நிர்வாகிகளிடம் அதிமுகவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்றும் அதற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து தேர்தல் ஆணையத்தின் தேர்தல் ஆணையத்திற்கு குறிப்பிட்ட காலக்கெடு நிர்ணயிக்கவில்லை, ஆனால் விரைவாக இந்த பிரச்சனையில் முடிவு எடுக்க வேண்டும் என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அதிமுகவில் ஏற்பட்டுள்ள உள்கட்சி பிரச்சனைக்கு தேர்தல் ஆணையம் மூலமாக அந்த முடிவு எட்டப்பட வேண்டும் என்பது அவசியம் என்றும் அதற்கு பின்னர் தான் வேட்பாளர்களுக்கு பி ஃபார்மில் கையெழுத்து மற்றும் அந்த இரட்டை இலை சின்னம் ஒதுக்கீடு ஆகியவை தொடர்பாக முடிவெடுக்க நேரிடும் என்பதால் விரைவில் அந்த அதிமுகவின் உள்கட்சி பிரச்சனையில் இரட்டை இலை சின்னத்தை யார் பயன்படுத்துவது, அதிமுகவின் பொதுச் செயலாளர் பதவி மற்றும் அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்பது குறித்து தேர்தல் ஆணையத்தின் அந்த அறிவிப்பு உத்தரவு அந்த தேர்தல் ஆணையத்தின் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டிய வேண்டும் என்றும் இபிஎஸ் தரப்பில் வலியுறுத்தப்பட்டது. இது குறித்து விரைவில் தேர்தல் ஆணையம் முடிவெடுக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.